ஆளுநர் மாளிகையே அடக்கு வாயை சொல்வது யார்? டி ஆர் பாலு. எனக்கு டி ஆர் பாலு மேல வருத்தம் இல்லை. இந்த மேலே உட்கார்ந்து கொண்டிருக்கிற இந்த ம- ம- பிரதமராக இருக்கிற மோடியும் இந்த உள்துறை அமைச்சராக இருக்கிற அமித்ஷாவும் வேடிக்கை பார்க்கிறார்கள் என்பதுதான் எனக்கான வருத்தம். ஒரு முதலமைச்சர் வைத்திருக்கக்கூடிய கார் விலை என்ன? அஹ்? முதலமைச்சருடைய மகன் வந்து செல்லக்கூடிய அவர் சொந்தமாக வைத்திருக்கிற கார் விலை என்ன? இவர் ஒவ்வொருவரும் வாழக்கூடிய வாழ்க்கை என்ன? இவர்களுக்கான வசதிகள் என்ன? இவை அனைத்துமே அரசு பணம் தானே. ஆ ராசா யார்? நீங்கள் ஒரு சாதாரண ஸ்கூட்டரில் அரியலூரிலோ பெரம்பலூரிலோ இருக்கக்கூடிய கீழமை நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக வலம் வந்தவர் தானே. இன்றைக்கு அள்ள அள்ள குறையாமல் உங்களுடைய சொத்துக்கள் இருக்கின்றன. பதினைந்து இடங்கள் இப்பொழுது சொத்துக்கள் முடக்கப்பட்டன. எப்படி வந்தது? அந்த ஜெகத் ரட்சகன் வந்து ஒன்பதாவது படித்த ஒரு சாதாரண ஒரு எளிய ஏழை குடும்பத்தில் பிறந்த மனிதன். இன்றைக்கு அவர் ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை வைத்திருக்கிறார். டி ஆர் பாலுடைய பரம்பரை என்ன?